எனக்கு பிளாக் காஃபி வேணும், அதுல நிறைய சுகர் போடணும்னு நீனா சொல்ல, ரீட்டா எனக்கு ஸ்ட்ராங்கா ஃபில்டர் காஃபி வேணும்னு கேட்டா. உடனே பிரீதா என் காஃபி லைட்டா இருக்கணும், நிறைய பால் ஊத்தணும்னு சொன்னா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சுவை தெரிவு. இந்த காஃபி விஷயத்தையே எடுத்துக்கிடுவோமே, எல்லாருக்கும் பிளாக் காஃபி பிடிக்காது. ஆனா அதோட டேஸ்டே கிளாசிக்னு சொல்ற ஒரு கூட்ட மக்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. இதுதான் நமக்கும் பொருந்தும். எல்லாருக்கும் நம்மள பிடிக்காது, பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. எல்லாரையும் பிரியப்படுத்தணும்னு நினைச்சு நாம நாமா இல்லாம அடுத்தவங்களுக்காக மாறுறோம் இல்லையா, அப்போதான் ஆபத்து வருது. இப்படி நாம இருந்தோம்னா நாம நம்மையே தொலைச்சிருவோம். நம்மை நமக்காக நேசிக்கும் மக்கள் நம்மை விட்டு விலகி போயிருவாங்க, நல்லவங்களை இழந்துருவோம். அதனால எல்லாருக்கும் பிரியமானவங்களா இருக்கணும்னு முயற்சி செய்யாதீங்க. நீங்க நீங்களா இருங்க. உங்க நிஜத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க. அதுதான் உங்க உண்மை தன்மை. வேலை செய்யும் போது உங்களுடைய பெஸ்ட கொடுங்க. கொடுத்த சத்தியத்தை எப்பவும் காப்பாத்துங்க. உறவுக்கும் நட்புக்கும் மதிப்பு கொடுங்க. அன்போடும் பணிவோடும் இருங்க. சில பேருக்கு உங்களை பிடிக்காட்டி அதுக்காக வருத்தப்படாதீங்க. வலிமையான மக்கள் அங்கீகாரத்தை நாடி ஓட மாட்டாங்க. வலிமையான தலைவர்கள் வசதி வாய்ப்புக்காக உண்மைய விற்க மாட்டாங்க. எல்லாராலையும் விரும்பப்படுறவங்களா இருக்கிறது உங்க லட்சியமா இருக்க வேண்டாம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த திறமைகளை தைரியமா பயன்படுத்தி உண்மையோடும் ஒழுக்கத்தோடும் உறுதியோடும் வாழ்றதையே நம்ம குறிக்கோளா வச்சுக்கிடுவோம். அதத்தான் ஆண்டவரும் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அவர் படைப்புல நாம ஒவ்வொருவரும் வித்தியாசமானவங்க, விசேஷித்தமானவங்க. நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. அதனால நீங்க நீங்களா இருங்க.